கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். தேவன் நமக்கு இந்த உலகத்துல அநேக ஆசீர்வாதங்களை அளவில்லாம கொடுத்திருக்கிறாரு. ஒன்னு ஜீவனுக்குரியவைகள், ரெண்டு ஆவிக்குரியவைகள். எந்த ஆசீர்வாதமும் நம்ம கிட்ட இல்லாம இருக்கிற வரை அது மேல அளவற்ற ஆவலும் ஏக்கமும் நமக்கு இருக்கும். அது நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும்னு நாம ஏங்குவோம். அது நம்ம பெற்றதுக்கு அப்புறம் அதை எப்படி மதிக்கிறோன்றதுல தான் பிரச்சனை இருக்குது. ஆமாங்க, நம்மளுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம கொள்ளையாடின பொருளா எடுத்துக்கிறது நம்மளுடைய வாடிக்கையாயிடுச்சு. பழக பழக பாலும் புளிக்குன்றது நம்மளுடைய சுபாவமாச்சே. ஆனா தேவன் கொடுத்திருக்கக்கூடிய நன்மைகளை நாம எப்படி மதிக்கிறோம், எப்படியாப்பட்ட உணர்வோட வாழ்றோம் அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்த்தா அநேகர் அதை குறித்து கவலையே இல்லாம அதுக்குரிய மதிப்பளிக்காம வாழ்றத நம்மளால பார்க்க முடியும். இதை இன்னும் ஆழமா ஒரு உதாரணத்தின் மூலியமா இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு பள்ளி சிறுவன் உணவு இடைவேளை விடும்போது தன்னுடைய நண்பர்களோட உட்காந்து சாப்பிட்றத வழக்கமா வச்சிருந்தான். மற்ற சிறுவர்கள் பேசிக்கிட்டும் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டும் சாப்பாட்டை கீழே இறைச்சிக்கிட்டும் சாப்பிட்டாங்க. அவங்க அதை பெருசா நினைக்கவே இல்லை. ஆனா இந்த சிறுவன் அமைதியா ஒரு பருக்கையை கூட கீழே சிந்தாம கவனமா சாப்பிட்டான். ஒன்னு ரெண்டு சோற்று பருக்கை டிஃபன் பாக்ஸ்ல ஒட்டி இருந்தாலும் அதையும் எடுத்து சாப்பிட்றது அவனுடைய பழக்கமா இருந்துச்சு. இதை பார்த்து அவனுடைய நண்பர்கள் அவனை பிச்சைக்காரன்னு சொல்லி கேலி செஞ்சாங்க. அவன் அதுக்காக கவலைப்படவே இல்லை. இதை கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்த இன்னொரு நண்பன் ஒரு நாள் இதை பத்தி அவன்கிட்ட கேட்டப்போ அந்த பையன் விளக்கம் சொன்னான். இதோ பாரு நண்பா, நான் ஒரு பருக்கையை கூட கீழே விழாம சாப்பிட்றது என் பெற்றோர்களுக்கு நான் காட்டக்கூடிய மரியாதை. என் அம்மா அதிகாலையில எழுந்து குளிர் பனியிலன்னு பார்க்காம எனக்கு பிடிச்ச உணவை அன்போடு செஞ்சு கொடுத்து என்னை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. என்னுடைய அப்பா இரவு பகல்னு பார்க்காம வெளியே உழைச்சி வீட்டை நடத்தி செல்றதுக்கு பொருள் ஈட்டிக்கிட்டு வர்றாரு. சாப்பாட்டை வீணடிக்கிறது அவங்கள அவமதிக்கிறதா இருக்கும். அது மட்டும் இல்லாம உலகத்துல எவ்வளவோ பேரு சாப்பிட சாப்பாடே இல்லாம அவதிப்படுறாங்க. இதையெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு தான் நான் கொஞ்சம் கூட கீழே சிந்தாம வீணாகாம நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு எத்தனை பேரு தங்களுக்கு செய்யப்படக்கூடிய உபகாரங்களை ரொம்ப பெருசா எண்ணி அதுக்குரிய மதிப்பளிச்சு நடக்கிறாங்க. நமக்கு ரட்சிப்பை அளிக்க நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு. எல்லா தண்டனையையும் அவரே ஏற்றுக்கிட்டாரு. நமக்கு சமாதானம் கிடைக்க அவர் ஆக்கின தீர்ப்பை பெற்றுக்கிட்டாரு. அப்படி பெற்ற ரட்சிப்பை குறித்து நம்ம கவலையே இல்லாம அதை கொள்ளையாடின பொருளா எடுத்துக்கொள்வோம்னா நாம பரிதபிக்கப்பட்டவங்க தான். ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை தான் நம்ம எப்படி தேவனுடைய கிருபையை மதிக்கிறோம், எப்படி அவருக்கு நன்றியா இருக்கிறோன்றதை வெளிப்படுத்தும்.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்வோம்னு எபிரேயர் ரெண்டு நாள்ல நாம வாசிக்கிறோமே. இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றோன்ட்டு நம்ம நிதானிச்சு பார்ப்போம். கர்த்தருடைய அன்பை ஆசீர்வாதத்தை அசட்டை செய்யாம வாழ நாம நம்மளை ஒப்பு கொடுப்போம். நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆசீர்வாதங்களை சரியா பயன்படுத்துவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.